வீட்டிலிருந்தே ஆதார் அட்டையில் செல்போன் எண்ணை மாற்றலாம். ஆதார் அட்டை வைத்தவர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு வசதியை ஆதார் இணையம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதுதான் ஆதார் சேவை மையங்களுக்கு செல்லாமல் வீட்டிலிருந்தபடியே ஆதார் அட்டையை இணைக்கப்பட்டிருக்கும் செல்போன் எண்ணை பயனர்கள் மாற்றிக்கொள்ளலாம் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆதார் இணையம் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் ஆதார் சேவை மையங்களுக்கு சென்று நீண்ட வரிசையில் காத்திராமல் ஒருவர் வீட்டிலிருந்தே செல்போன் எண்ணை OTP மூலமாக முக அடையாள சான்று மூலம் மாற்றிக்கொள்ளும் வசதி விரைவில் வர இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களும் இந்த புதிய வசதியை பரிசோதனை முறையில் பயன்படுத்தி பார்த்து எவ்வாறு செயல்படுகிறது என்பதை குறித்த கருத்துக்களை மின்னஞ்சல் வாயிலாக பகிரவும் ஆதார் எண்ணை சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பொதுவாக ஆதார் சேவை மையத்தின் மக்கள் அதிகம் வருவது செல்போன் எண் மாற்றம் செய்வதற்காகத்தான். இதற்கு செல்போன் எண்ணை மாற்றும் நபர் நேரில் வர வேண்டும். எனவே ஆதார் இணையம் செல்போன் எண்ணை வீட்டிலிருந்தே மாற்றும் வசதியை ஏற்படுத்த முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் ஆதார் சேவை மையங்கள் மிகப்பெரிய அளவில் கூட்டம் குறையும் என்றும் இதனால் முக்கிய மாற்றங்களுக்கான வருவோருக்கு வரிசையில் நிற்கும் நேரம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைக்கு ஆதார் பயனர்கள் தங்களது முகவரியை மட்டுமே ஆன்லைன் மூலம் மாற்றிக்கொள்ளலாம். தற்போது ஆதார் இணையம் உருவாக்கி வரும் செயலி மூலம் ஒருவர் தங்களது செல்போனில் ஆதார் செயலியை பதிவிறக்கம் செய்து அதிலிருந்து பல முக்கிய விவரங்களை திருத்தம் செய்து கொள்ளலாம். இந்த செயலி முக அடையாளத்தை உறுதி செய்யும் வசதியுடன் உருவாக்கப்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது.